ஈரானிய தொழில்நுட்பத்துடன் உமா ஓயா திட்டம் வெற்றி, ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு. பால்மாவின் விலை குறைப்பு, புதிய விலை அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது குறித்து ரணிலின் முடிவு. இலங்கையும் விரைவில் பிரிக்ஸ் கூட்டணியில் இணையும், ரஷ்ய தூதுவர் உறுதி. இலங்கை ஈரானுக்கிடையில் 5 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்து. மஹிந்த தொடர்பான தகவல்களை மறைக்கும் இலங்கை விமானப்படை. கல்முனை வடக்கு பிரதேச செயலக விடயம் 31வது நாளாக போராட்டம் முன்னெடுப்பு, பொதுமக்கள் ஊடகங்களுக்கு கருத்து. ஈரானுடன் தொடர்ந்தும் நெருக்கமான உறவுகளை ஏற்படுத்திக் கொள்ளவுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஈரான் ஜனாதிபதியும் இலங்கை ஜனாதிபதியும் இணைந்து உமா ஓயா திட்டத்தை ஆரம்பித்து வைத்ததன் பின்னர் இடம்பெற்ற வைபவத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்துள்ளார். ஈரானிய தொழில்நுட்பத்துடன் உமா ஓயா திட்டம் வெற்றிகரமாக நிறைவு பெற்றது. அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் புதிய முதலீட்டு வலயங்களை உருவாக்குவதற்கு நாங்கள் உழைத்து வருகிறோம். அம்பாந்தோட்டைக்கு புதிய பொருளாதாரத்தை வழங்குகிறோம். இந்த புதிய தொழில்நுட்பம் மூலம் 6000 ஹெக்டேயர்களில் பயிர் செய்ய முடியும். எதிர்வரும் சில மாதங்களில் எவ்வித பிரச்சனையுமின்றி நீர் மின்சாரத்தை வழங்க முடியும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலை குறைக்கப்படும் என பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோ பால்மாவின் விலை 250 முதல் 300 ரூபாய் வரை குறைக்கப்படும் என தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் இறக்குமதி செய்யப்படும் 400 கிராம் பால்மாவின் விலை 100 முதல் 130 ரூபாவினால் குறைக்கப்படும் என சங்கம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் கண்டிப்பாக போட்டியிடுவேன் என தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பசில் ராஜபக்சவிடம் அறிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார் என்ற உத்தியோகபூர்வ அறிவிப்புக்கு பின்னர் பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளரை அறிவிப்பதற்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ச ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் பசில் ராஜபக்சவுக்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போது பசில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதன்போது ஜனாதிபதி தேர்தலில் தான் நிச்சயமாக போட்டியிடுவேன் என பசில் ராஜபக்சவிடம் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மேலும் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர் என்ற ரீதியில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவர் பதவியை பொறுப்பேற்றது குறித்தும் இந்த சந்திப்பில் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையும் விரைவில் பிரிக்ஸ் நாடுகளின் கூட்டணியில் இணைந்து கொள்ளும் என இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர் உறுதியளித்துள்ளார். பிரிக்ஸ் என்பது பிரேசில், ரஷ்யா, இந்தியா மற்றும் சீனா ஆகிய நாடுகள் இணைந்து பிரிக்ஸ் அமைப்பை உருவாக்கின. பின்னர் தென்னாப்பிரிக்கா அதில் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த நாடுகளின் பெயர்களில் ஆங்கில முதல் எழுத்துக்களை கொண்ட பிரிக்ஸ் கூட்டமைப்பு என்ற பெயர் உருவாக்கப்பட்டு 2010இல் உதயமாகிய 5 வளரும் நாடுகளின் சர்வதேச கூட்டமைப்பாகும். இதனைத் தொடர்ந்து பின்வந்த காலங்களில் பிரிக்ஸ் நாடுகள் கூட்டமைப்பில் எகிப்து, எத்தியோப்பியா, ஐக்கிய அரபு அமீரகம், ஈரான் ஆகிய நாடுகள் இணைந்து கொள்ளப்பட்டதுடன் அர்ஜென்டினா மற்றும் சவுதி அரேபியா என்பனவும் இதன் அங்கத்துவத்தை பெற விண்ணப்பித்துள்ளன. பிரிக்ஸ் நாடுகளின் கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் நாடுகள் எல்லாம் வளரும் நாடுகள் அல்லது புதிதாக தொழில்மயமாகி வருகின்ற நாடுகளாகும். கடந்த 2012ஆம் ஆண்டின்படி இந்த 5 நாடுகளின் கூட்டு மக்கள் தொகை உலக மக்கள் தொகையின் பாதியும் கூட்டு மொத்த உள்நாட்டு உற்பத்தியும் 13.6 டிரில்லியன் அமெரிக்க டாலர்கள் மற்றும் அந்நிய செலாவணி கூட்டு கையிருப்பு 4 டிரில்லியன் அமெரிக்க டாலர்களாகவும் காணப்படுகிறது. இந்த நிலையில் அடுத்த வருடமளவில் இலங்கையும் பிரிக்ஸ் நாடுகளின் கூட்டமைப்பில் இணைந்து கொள்ளப்படும் என இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர் உறுதியளித்துள்ளார். அவ்வாறு இலங்கை பிரிக்ஸ் நாடுகளின் கூட்டமைப்பில் அங்கத்துவம் பெறும் பட்சத்தில் எரிபொருள் மற்றும் உணவு பாதுகாப்பு தொடர்பில் இலங்கை முன்னேற்றகரமான நிலை ஒன்றை அடையும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரானுக்கும் இலங்கைக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கத்தில் 5 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின் ஊடாக திரைப்படத்துறை, ஊடகம், சுற்றுலா, கூட்டுறவு, நூலகங்கள், கலாச்சாரம், அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் விளையாட்டு ஆகிய துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு மேம்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாவலி திட்டத்துக்கு அடுத்தபடியாக இலங்கையின் பாரிய நீர்ப்பாசன திட்டமாக வரலாற்றில் இடம்பெறும் உமாத்திய ஜனனி பல்நோக்கு அபிவிருத்தி திட்ட திறப்பு விழாவுக்கு ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி நேற்று இலங்கை வந்திருந்தார். இதனை அடுத்து குறித்த ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. இதேவேளை ஈரான் ஜனாதிபதிக்கு கொழும்பில் முப்படையினால் மரியாதை அளிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. வெடுக்கு நாரைமலை ஆதிசிவன் ஆலயத்தில் வைத்து ஆலய பூசகர் உள்ளிட்ட 8 பேர் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் வவுனியா மனித உரிமை ஆணைக்குழுவினரால் நெடுங்கேணி போலீசார் மற்றும் வனவள திணைக்கள அதிகாரிகளிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வவுனியா உள்வட்ட வீதியில் அமைந்துள்ள மனித உரிமைகள் ஆணைக்குழு அலுவலகத்துக்கு நேற்று அழைக்கப்பட்ட நெடுங்கேணி போலீசார், வனவள திணைக்களத்தினர் மற்றும் ஆலய நிர்வாகத்தினர் ஆகியோரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் வாக்குமூலமும் பெறப்பட்டுள்ளது. இதன்போது வனவள திணைக்களத்தினர் தாம் அங்கு சென்று பார்த்தபோது தமது வனப்பகுதிக்குள் தீ மூட்டப்பட்டிருந்ததாகவும் பிளாஸ்டிக் பொருட்கள், சமையல் கழிவுகள், ஆலய பூசை பொருட்கள் அங்கு கொட்டப்பட்டிருப்பதாகவும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் தெரிவித்தனர். போலீசார் குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிவிக்கும் போது தொல்பொருள் திணைக்களத்தின் கடிதத்தின் பிரகாரமும் வனப்பகுதிக்குள் தீ மூட்டப்பட்டமை காரணமாகவும் கைது செய்ததாக தெரிவித்ததுடன் தாம் எவர் மீதும் தாக்குதல் நடத்தவில்லை எனவும் வேட்டியை கழற்றி அரை நிர்வாண நிலையில் கொண்டு செல்லவில்லை எனவும் தெரிவித்தனர்.
போலீசார் குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிவித்ததன் பின் விசாரணைகள் முடிவில் வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் ஆலய நிர்வாகத்தினர் கடந்த மாதம் 8ஆம் தேதி சிவராத்திரி தினத்தன்று வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் ஆலய வழிபாட்டில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது ஆலய பூசகர் உள்ளிட்ட 8 பேரை நெடுங்கேணி போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்ததாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உள்நாட்டு விமான பயணங்கள் தொடர்பான தகவல்களை இலங்கை விமானப்படை தகவல் ஆணைக்குழுவின் உத்தரவை மீறி கூட வழங்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் இந்நாட்டு குடிமக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அடிப்படை உரிமையை மீறிய செயல் என தெரிவிக்கப்படுகின்றது. தகவல் ஆணையம் விமானப்படை கொமாண்டிங் அதிகாரி குரூப் கேப்டன் MJ சந்திரசேகருக்கு இது தொடர்பான தகவலை அளிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதியில் மஹிந்த ராஜபக்ச எத்தனை தடவைகள் உள்நாட்டு விமான சேவைகளுக்கு விமானப்படையினரின் விமானங்களை பயன்படுத்தினார் என்பதும் அதற்கான செலவுகள் குறித்த தகவல்களை மார்ச் 27ஆம் தேதிக்கு முன்னர் வழங்குமாறு பிரஜை ஒருவர் கோரியிருந்தார். நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதைப் பொருட்களை அளிக்கும் நோக்கில் வனாத்தவில்லுவையில் நிர்மாணிக்கப்பட்ட எரிசாலை அடுத்த மாதம் திறந்து வைக்கப்படும் என நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தெரிவிக்கையில், நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட சுமார் 300 கிலோகிராம் ஹெரோயின் முதல் நாளில் அளிக்கப்படும் என அவர் பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளார். விஷம், அபின் மற்றும் அபாயகரமான போதைப் பொருள் கட்டளை சட்டத்தின் கீழான விதிமுறைகள் என்பன பாராளுமன்றத்தின் ஒப்புதலுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே விஜயதாச இதனை தெரிவித்துள்ளார். புதிய விதிமுறைகளின் கீழ் வழக்கை முடிப்பதற்கு முன் கையிருப்பு மற்றும் தேவையான பிற ஆதாரங்களின் மாதிரியை பெற்ற பிறகு கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை அழிக்க மஜிஸ்திரேட் உத்தரவிட முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். நீதவான், காவல்துறை, சட்டமாதிபர் திணைக்களம் மற்றும் அரசாங்க பகுப்பாய்வாளர் திணைக்களம் ஆகியவற்றின் பங்களிப்புடன் முறையான நடைமுறையின் கீழ் போதைப்பொருள் அழிக்கப்படும் என விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மேலும் தகன மேடை திறக்கப்பட்ட பின்னர் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை மாதம் ஒரு முறை அழிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். யாழ் மறைமாவட்ட ஆயர் ஜஸ்டின் பெனார்ட் ஞானப்பிரகாசம் ஆண்டகையின் குருத்துவத்தின் பொன்விழா திருப்பலி நிகழ்வு யாழ் மரியன்னை பேராலயத்தில் புதன்கிழமை மாலை இடம்பெற்றது. பொன்விழா திருப்பலியை யாழ் ஆயருடன் இணைந்து கொழும்பு மறைமாவட்ட துணை ஆயர் அண்டன் ரஞ்சித் ஆண்டகை, மன்னார் மறைமாவட்ட ஆயர் இமானுவேல் பெர்னாண்டோ மற்றும் குரு முதல்வர்கள் இணைந்து கூட்டு திருப்பலி ஒப்புக் கொடுத்தனர். கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் மீதான தொடர்ச்சியான நிர்வாக அடக்குமுறைக்கு எதிராக அங்குள்ள பொதுமக்கள் இரண்டாவது நாளாக புதன்கிழமை கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். குறித்த பிரதேச செயலகத்தின் முன்பாக கடந்த மார்ச் மாதம் திங்கட்கிழமை பொதுமக்கள் பல்வேறு சுலோகங்கள் உள்ளடக்கிய பதாதைகளை தாங்கிய வண்ணம் அமைதி வழியில் ஒன்று கூடி போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக 31வது நாளான நேற்றும் பல்வேறு சுலோகங்களை முன்வைத்து போராட்டத்தை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர்.
வணக்கம், நான் தாமோதரம் பிரதீபன். தற்போது நாங்கள் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் முன்பாக தொடர்ச்சியாக இன்று 31வது நாளாகவும் இந்த பிரதேசத்திற்குட்பட்ட பொதுமக்கள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகள் ஒன்றிணைந்து முன்னெடுத்து வருகின்ற போராட்டத்திலே இணைந்திருக்கின்றோம். 31 நாட்களாகியும் கூட இதுவரையிலே இந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளரோ அமைச்சினுடைய செயலாளரோ அல்லது உரிய அதிகாரிகளோ இதுவரை எங்களை வந்து சந்திக்கவோ எங்களுடைய குறைகளை கேட்கவோ இல்லை என்ற மனக்கசப்பு இருந்தாலும் கூட தொடர்ச்சியாக இந்த மக்களுடைய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. நாங்கள் எந்த ஒரு இனத்திற்கோ சமூகத்திற்கோ அல்லது யாருக்கும் எதிராக இந்த போராட்டத்தை முன்னெடுக்கவில்லை என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். பிறழ்வான சில கதை பேச்சுகள் ஊருக்குள்ளே உலாவுவதை நாங்கள் அறிகிறோம். அதே போன்று முகநூல் போன்ற பொது தளங்களிலும் கூட சில நபர்கள் இந்த விடயம் என்ன என்று அறியாமல் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடும் கூட நாங்கள் பேச தயாராக இருக்கின்றோம். நாங்கள் கூறுகின்றோம், இது யாருக்கும் எதிரான போராட்டம் கிடையாது, யாருடைய உரிமைகளையும் பறிக்கின்ற போராட்டம் கிடையாது, யாருடைய எதையும் கேட்கின்ற போராட்டம் கிடையாது. மாறாக 93ஆம் ஆண்டு ஒரு பிரதேச செயலகமாக உருவாக்கப்பட்ட கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்திற்கான முழுமையான அதிகாரங்களை வழங்குங்கள் என்ற கோரிக்கையை வைத்தே நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அதற்கும் மாத்திரமல்லாமல் கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் ஒரு பிரதேச செயலகமாக இயங்கக்கூடாது என்ற முனைப்போடு பலர் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக மாவட்ட செயலாளர், அதே போன்று கல்முனை தெற்கு பிரதேச செயலாளர் போன்றவர்கள் தாங்கள் எழுதுகின்ற கடிதங்களை கல்முனை வடக்கு உபசெயலகம் என்று எழுதுகின்ற முயற்சி நிறுத்தப்பட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே மீண்டும் கூறுகின்றோம், இது யாருக்கும் எதிரான போராட்டம் கிடையாது. இந்த பிரதேச செயலகத்துக்கான உரிமைகளை அதிகாரங்களை முழுமைப்படுத்துகின்ற போராட்டம் மாத்திரமே என்பதை கூறிக்கொள்கின்றோம்.
இன்று கல்முனை வடக்கு பிரதேசத்தின் முன்னால் 31வது நாளாக இந்த போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது. 31 நாட்களும் சொல்லன்னா துயரங்கள், மக்கள் படும் துயரங்கள் இறைவன் மட்டும் பார்த்து கொண்டிருக்கின்றான். மக்கள் ஏனையவர்களுக்கு கண்ணில்லை என்று நான் சொல்ல வேண்டும். காரணம் என்னவென்றால், இப்போது அடிக்கின்ற வெயிலும் அதே மாதிரி மழையும் அதே மாதிரி இருந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு பட்டு கொண்டிருக்கின்ற மக்களுக்கு என்ன பதில் இதுவரைக்கும் ஏன் சொல்ல முன்வரவில்லை அவர்கள்? என்ன காரணம்? இதற்கெல்லாம் யார் தடுக்கின்றார்கள்? தடுப்பவர்கள் யார்? ஏன், எதற்காக என்ற கேள்விதான் எங்களுக்கு எழும்பிக் கொண்டிருக்கின்றது. காரணம் என்னவென்றால், என்னத்துக்காக நாங்கள் இந்த மக்கள் போராடுகிறார்கள் என்று எல்லோருக்கும் தெரியும். சொல்லிவிட்டோம், என்ன குறை என்ன பிரச்சனை என்று நாங்கள் எல்லோரும் சொல்லிவிட்டோம். ஆனால் இருந்தும் மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்லுகின்றோம், நாங்கள் இந்த அனைத்து மக்களும் எங்களுக்கு எந்த அரசியலோ எந்த கட்சியோ எதுவுமே இல்லை. நாங்கள் போராடுகின்றோம். எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் அனைத்தும் இந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து உரிமைகளும் கிடைக்கப்பட வேண்டும். இந்த கல்முனை வடக்கு பிரதேசத்தில் நடைபெறுகின்ற அத்துமீறல்கள், அடக்குமுறைகள், எங்களுக்கான நிதி அனைத்தும் வழங்கப்பட வேண்டும். அத்துமீறல் அடக்குமுறல் எல்லாம் இல்லாமல் நாங்கள் சுதந்திரமாக இந்த பிரதேசத்தில் நாங்கள் எமது உரிமைகள் அனைத்தையும் பெற வேண்டும். ஏன் நாங்கள் புறக்கணிக்கப்படுகின்றோம்? காரணம் தமிழர் என்ற வகையிலேயா, இல்லது என்ன பணம் வசதி எதுவும் இல்லாத பட்சம் இப்படி நாங்கள் இருக்கின்றோமா என்ற கேள்வி கூட நாங்கள் நினைக்க வேண்டியதாக உள்ளது. காரணம் ஏனைய சமூகத்தவர்கள் அனைத்தும் பெற்றுக்கொள்கின்றார்கள். ஒரு சிறிய உதாரணம் கூட நாங்க சொல்றோம். இந்த பிரதேச 300க்கும் மேற்பட்ட அதிகாரிகள், 29 கிராம உத்தியோக பிரிவுகள் இவ்வளவு இருந்து கொண்டும் ஏன் எங்களுக்கு இந்த நிலைமை? கோரளை பெற்ற மத்திய மேற்கு பகுதிகளில் கூட 8 டிவிஷன் பிரிவு இருந்து கூட அதுக்குரிய சகல உரிமைகளும் வழங்குகின்றார்கள். ஏன் 29 டிவிஷன் இருந்தும் இந்த 300க்கும் மேற்பட்ட உத்தியோகத்தர்கள் இருந்தும் 33,000க்கு மேற்பட்ட மக்கள் தொகை இருந்தும் ஏன் அவர்கள் புறக்கணிக்கின்றார்கள்? அந்த நிதி ஒதுக்கீடு கூட எங்களுக்கு ஒரு வீதம், இந்த ஒரு வீதத்தை வச்சு எவ்வாறு இந்த மக்களுக்கு செயற்பட முடியும்? செயற்பாடுகள் இந்த பிரதேச செயலகத்தில் உள்ள குறைபாடுகள் செய்வதாக இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் எங்களுக்கு மொத்தத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து எங்களுக்கு சுயமாக இயங்க இந்த பிரதேசத்தில் எந்த ஒரு இடையூறுகளும் இல்லாமல் யாருடைய அதிகாரத்தின் கீழ் இல்லாமல் சுயமாக இயங்க நிதி, காணி அனைத்தும் எங்களுக்கு கிடைக்கும் வரை நாங்கள் இந்த மழையோ வெயிலோ எத்தனை நாள் என்றாலும் இந்த மக்கள் போராடி கொண்டே இருப்பார்கள். இதுக்கு எந்த ஒரு முடிவுமே இல்லை. ஆனால் அம்பாறை மாவட்ட அதிகாரி அவர்கள் இதுவரை காலமும் நாங்கள் படும் கஷ்டங்களை மக்கள் படும், அவருக்கு இதில் உரிமை உண்டு. இந்த மக்கள் படும் கஷ்டங்களை கண்கொண்டும் கூட ஒரு நாள் எங்களுக்கு பார்க்கவில்லை, கேட்கவில்லை. அது மிகவும் வருத்த வேதனைக்குரிய விடயம் எங்களுக்கு. நாங்கள் அவர்களிடம் அன்பாக கேட்பது என்னவென்றால், நீங்கள் இதில் என்ன விடயங்கள் இந்த மக்களுக்கு சொல்ல வேண்டிய விடயங்கள் சிலவற்றையாவது நீங்கள் எடுத்து கூற வேண்டும். உங்களுக்கு கடும் கட்டுப்பாடுகள், தடை மீறல்கள் இருந்தாலும் இந்த மக்களுக்கு சொல்ல வேண்டிய சில விஷயங்களை நீங்கள் கட்டாயம் எடுத்து கூற வேண்டும், கூறுவீர்கள் என நாங்கள் இன்று 31வது நாளாக இன்று உங்களுக்கு ஒரு அன்பான பதிலை சொல்லி வழங்குகின்றோம்.